எனக்கு கறி காசு வச்சா விடுங்களேன். கறிக்கு எவ்வளோ கொடுங்க? தூக்குங்க, விட்டு தூக்கி பாருங்கண்ணா. அப்படி இல்லை கிடையாது. ஏங்க கெடா கறி கம்மி, மூணு குடி கம்மி, கறி கம்மியா?
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பழனி டு தாராபுரம் சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய நரிக்கல்பட்டி ஆட்டுச்சந்தை மற்றும் சேவல் கோழிகள் சந்தை. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா அதிகாலையிலேயே வந்திருந்தது. சும்மா ஒரு 5 மணி போல் வந்து இந்த ஆடுகள்லாம் வந்து விற்பனைக்கே வந்துருச்சு. நிறைய ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு வந்துடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி நாள் வந்து 2 மணிக்கே வந்து ஆரம்பிச்சிருதுங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாயை பாருங்கள், இந்த பொட்டு கிடா தான். இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா சொல்லிகிட்ருக்காங்க. நல்ல சைஸு. விலை என்னன்னு கேட்டிங்கன்னா 13,000 ரூபா. நல்ல நிறம், பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. அதே மாதிரி செம்மறி குட்டிகள் இந்த வாரம் எக்கச்சக்கமாக வந்திருந்தது. நிறைய செம்மறி ஆடுகள் வந்து விற்பனையாகலை, அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க ரிட்டன். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த செம்மறி ஆட்டு குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா 5,000 ரூபாய் விலை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ரிட்டன் போயிடுச்சுங்க, சரியாக சேல்ஸ் ஆகலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல நல்ல கறிக்குட்டிகள் நிறைய வந்திருந்தது. குட்டிகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் நல்ல வெயிட்டாக இருந்ததுங்க. பிடிச்சி பிடிச்சி பார்த்தா நல்ல கறி பிடுத்தமாக இருந்தது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6,500 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. கிடாய் பெருவக்குட்டி எல்லாமே சேர்த்து ஒரு ஒரு குட்டியும் வந்து 6,500 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நல்ல நல்ல சைஸு கிடாய்கள் நிறைய இந்த தடவை வந்துருந்தது. ஓரளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி கிடாய்கள் வந்துருந்துச்சு. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விலைகளில் கிடச்சிது. அதோட கறி மதிப்பை பொறுத்து விலைகள் வந்து வச்சுருந்தாங்க. இது கிடாய்ங்க. இது வந்து விலை என்னென்னா ஒரு 14 ரூபா ரேஞ்ச் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதில் வந்து வெள்ளையாக இருக்கிறது வந்து பெருவைங்க. அதே மாதிரி அந்த கருப்பு கலர் இருக்கக்கூடியது வந்து நல்ல கிடாய். ரெண்டுமே நல்ல ஹைட்டாக இருந்தது, நல்ல கறி பொடுத்தோம். விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டையும் சேர்த்து 24,000 ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுங்க.
நல்ல கறிக்குட்டிகள். அதே மாதிரி இந்த ஒரு கிடாய் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு நீட்டு போக்காக இருந்தது. ஒரு வளர்ப்புக்கும் ஆகும், கறிக்கும் ஆகும், அந்த மாதிரியான சைஸில் இருந்துச்சு. இந்த மாதிரியான கிடாய்கள் நிறைய இந்த சந்தைக்கு வந்துருச்சு. இதோட விலை என்னென்னா 11,500 ரூவா. ஃபஸ்ட்டு 12,000 ரூவா சொன்னாங்க, அதுக்கப்புறம் 11,500 ரூவா சொன்னாங்க. பாருங்கள், அது ஒரு ஆடு, ரெண்டுமே வந்து பெருவக்குட்டி தான். ஓரளவுக்கு நல்ல ஆடு தான். ஆடு வந்து கொஞ்சம் மெலிஞ்சிருந்த மாதிரி இருந்ததுங்க. அதனால் விலை கொஞ்சம் குறைச்சி கொடுத்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான ஆடுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நரிக்கல்பட்டி சந்தைக்கு வந்தீங்கன்னா கிடைக்கும். இதோட விலை வந்து ஒரு 12,500 ரூபா தரத்தில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. வாங்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு குட்டிகள், அதே மாதிரி அந்த செவலை ஆடு, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு குட்டிகளும் வந்து கெடா குட்டிகள். ஆடு நல்ல நீட்டு போக்காக ஹைட்டான ஆடுங்க, நல்ல பால் வர்க்க ஆடு தான். நான் விலை வந்து கூடுதலாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. 16,000 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடைசியாக விற்பனையானது வந்து 14,500 ரூவாய்க்கு விற்பனை ஆச்சுங்க. 14,500 ரூவாய்க்கு கம்மியாக கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. கடைசியில் விற்றுட்டாருங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடு கொஞ்சம் வயசான ஆடு. ரெண்டு குட்டி, ஒன்று வந்து கெடா குட்டி, ஒரு மூட்டுக்குட்டி. இந்த ஆடும் ரெண்டு குட்டியும் பார்த்திங்கன்னா விலை வந்து 13,500 ரூவா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. 13,500. அதே மாதிரி இந்த ஆடும் இன்னொரு ஐயா வச்சுருந்தார். இந்த ஆடு ரெண்டு குட்டி, இதில் ஒரு கெடா குட்டி, ஒரு பருவ குட்டியோட மோளை ஆடுங்க. இது கொம்பு இல்லாத மோளை ஆடு. இதோட விலையும் சேம் தான், 13,500. நிறைய தாயாடுகள் மற்றும் குட்டிகள்லாம் வந்துருந்துச்சுங்க இந்த சந்தைக்கு. 1 2 தான் விற்பனையாச்சு. எல்லா ஆடுகளும் விற்பனை ஆகலைங்க. அதிகபட்சமாக கெடா குட்டிகள் தான் அதிகமாக சேல்ஸ் ஆச்சு இந்த சந்தையில். இந்த வாரம் நிறையவே வந்திருந்தது, ஆடுகள் எல்லாமே வந்துருந்துச்சு. இந்த ஆடை பாருங்கள், இந்த ஒரு கருப்பாடு, அதே மாதிரி ரெண்டு குட்டி. இதில் வந்து அந்த ஒரு கருப்பு குட்டி வந்து கெடா குட்டி, இன்னொன்று சட்டைக்குட்டி வந்து பருவ குட்டிங்க. இந்த ரெண்டு குட்டி ப்ளஸ் வந்து இந்த ஆடு பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இதுவும் மோளையாடு தான், கொம்பு இல்லாத மோளையாடு தான். பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூவா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இது கடைசி வரைக்கும் விற்பனை ஆகலைங்க, நின்றுட்டு தான் இருந்தது. அதே மாதிரி நல்ல நல்ல குட்டிகள் வந்துருந்துச்சு. ஆட்டு குட்டிகள் வந்து இந்த வாரம் எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சுங்க. பொடி குட்டிகள் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா 2,000 ரூபா தரத்தில் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
கருங்குட்டிகள், அதே மாதிரி பால் ஊட்டுக்குட்டிகள்லாம் வந்து நிறைய கொண்டு வந்திருந்தாங்க இந்த வாரத்தில். உங்களுக்கு பால் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா நிறைய ஊட்டுக்குட்டிகள் வாங்கிட்டு போகலாம். பால் கொடுத்து நீங்கள் உங்களால் காப்பாற்ற முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போய் வளர்க்கலாங்க. ஆனால் என்ன, குட்டிகளுக்கு விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்குது இந்த சந்தையில். 2000 ரூபா கிட்ட சொல்கிறாங்க. ஒரு நாள் குட்டிகளே வந்து 1500 ரூவா குறைவாக கொடுக்கறதில்லைங்க. 1250, 1200 அந்த ரேஞ்சில் தான் ஒரு நாள் குட்டிகளே கொடுக்குறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா 2 கெடா குட்டிங்க. இந்த 2 கெடாயுமே வந்து பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இது கொஞ்சம் விலை கம்மியாக சொன்னாங்க, ஓரளவுக்கு விற்காம தான் நின்றுட்டு இருந்தது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா 8500 ப்ளஸ் 8500, ஒவ்வொரு குட்டியும் 8500 ரூவா சொன்னாங்க. நல்ல குட்டிகள் தான். இந்த மாதிரி பாருங்கள், பொடி குட்டிகள் என்னென்ன வேறு வெரைட்டிலாம் வந்திருக்குன்னு பாருங்கள். செங்குட்டி ஒன்று வந்திருக்கு, 2 குட்டி வந்திருக்கு பாருங்கள். செம்மறியில் செங்குட்டி, அதே மாதிரி பொட்டுக்குட்டி இருக்குது. அதே மாதிரி கருப்பு குட்டிகள் நிறைய, இந்த வெள்ளை செம்மறி குட்டி, இந்த மாதிரி எந்த வகையான குட்டிகள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த சந்தையில் எடுத்துக்கலாம். இந்த சந்தையில் வந்திருந்த பெரிய கடாங்க இந்த கடா, கொஞ்சம் சரியாக எடுக்காம விட்டுட்டோம். இந்த கடாய் பார்த்திங்கன்னா விலை 17,000 ரூபா சொன்னாங்க. இந்த கடாயும் 17,000 ரூபா சொல்லி ஒரே பிடிவாதமாக இருந்தனால அவ்வளோவா விற்கலைங்க. கடைசி எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரியல நமக்கு. ஆனால் 17,000 ரூபா தான் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தார் அவர் விலை. நம்ம இந்த வாரம் சேவல் கோழிகள் சந்தையை வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணலைங்க. இது ஒன்று மட்டும்தான் வீடியோ எடுத்திருக்கோம். இந்த சேவல் நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த சேவல் வாங்குறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணோம், ஆனால் கிடைக்கல. ஒரு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சொல்லிகிட்டு இருந்தார். அது இல்லாமல் காலில் ஒரு சின்ன புண்ணு இருந்தது, ஆணிக்கால் மாதிரி ஒரு விரலில் மட்டும். விலை கூடுதலாக சொன்னதுனால வந்து இந்த சேவலும் அதிகமாக போகலை, ரிட்டன் தான் எடுத்துகிட்டு போனாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுங்க, நல்ல சைஜாண்டிக்கான சேவல். இந்த சேவல் வந்து தொப்பம்பட்டி சந்தைக்கு வந்திருந்தது. இதோட விலை என்னென்னு பாருங்கள், 5500 ரூபா சொன்னாருங்க. 4500 ரூபாய்க்கு மேலே அப்படின்னா தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். நிறைய குட்டிகள் வந்துருந்தது இந்த வாரத்தில். அதில் ஒரு பகுதியை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிறைய கருங்குட்டிகள் இந்த வாரத்தில் இறக்கியிருந்தாங்க. வேறு வேறு ஏரியாக்கள்லேருந்து வந்தது. ஒவ்வொரு ஒரு குட்டியும் 7500 ரூபாங்க விலை. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில்.